திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாதாந்திர ஆய்வுக் கூட்டத்தில் மாநகரத்தில் சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறையினருக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டிய மாநகர காவல் ஆணையர் அவர்கள். நெல்லை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாதாந்திர ஆய்வு காவல் ஆணையர் முனைவர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநகரத்தில் உள்ள அனைத்து வழக்குகளின் புலன் விசாரணை குறித்தும், நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்தும், கஞ்சா மற்றும் புகையிலை போன்ற போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்வது குறித்தும், பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பவர்கள் மீதும் ரவுடிகள் மீதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும், நீதிமன்ற அலுவல்கள் குறித்தும் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்தும் ஆய்வு நடைபெற்றது. பின்பு மாநகரத்தில் சிறப்பாக பணிபுரிந்த காவல் அதிகாரிகள் முதல் காவல் ஆளினர்களை நேரில் அழைத்து நற்சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். மேலும் புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள 3 சட்டங்கள் குறித்த காவல் அதிகாரிகள் முதல் காவல் ஆளினர்கள் வரை சட்ட விளக்க வகுப்புகள் நடத்த உதவிய அரசு வழக்கறிஞர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். இக்கூட்டத்தில் காவல் துணை ஆணையர்கள் திரு ஆதர்ஷ் பஷேரா, திருமதி கீதா, காவல் உதவி ஆணையர்கள், காவல் ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.